வணக்கம். நேற்று ஒரு தோழர் நம்மளை தொடர்பு கொண்டிருந்தார். வாய்ஸ் மெசேஜ் மூலமாக அவர் பேச நினச்சதை பேசி அனுப்பிச்சிருந்தார். அவர் வந்து அரசு வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காராம், படிச்சுக்கிட்டு இருக்காரு, அரசு வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு, இருபது வயசு தான் ஆகுது அப்படின்லாம் குறிப்பிட்டிருந்தார். இந்த அந்த தோழர் மட்டும் இல்லை, இன்னும் இன்னும் நிறைய தோழர்கள் நம்மளை தொடர்பு கொண்டு பேசுகிறாங்க. பல வகையில் நமக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. உங்கள் கூட நாங்கள் இருக்கோம், தைரியமாக பண்ணுங்க, தைரியமாக பேசுங்க, உங்களுக்காக நாங்கள் இறங்கி வருவோம், ரோட்டுக்கு வருவோம் அப்படின்லாம் அளவிட முடியாத அளவுக்கு அன்பை செலுத்துறாங்க, ஆதரவு கொடுக்குறாங்க. இவ்வளோ அன்பை காட்டுற, ஆதரவு கொடுக்குற எல்லா தோழர்களுக்கும் நம்மளோட பார்வையாளர்களுக்கும் நம்ம ஒரு வார்த்தை சொல்லணும்னா நன்றி தான் சொல்லணும். அந்த ஒரு வார்த்தையே சரியா போயிடுமா அப்படின்னா கிடையாது தான், வேற எனக்கு சொல்ல தெரியல. இவ்வளோ கம்மியான சப்ஸ்கிரைபர் பேஸ் கொண்ட ஒரு சேனலுக்கு இவ்வளோ பெரிய ஆதரவும் பக்கபலமும் வேற எந்த சேனலுக்கு கிடைச்சிருக்குன்னு எனக்கு தெரியல, நான் பார்க்கல. அந்த அளவுக்கான வரவேற்பு நம்ம தோழர்கள் நம்ம சேனலுக்கு கொடுத்துருக்கீங்க, எனக்கு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நேற்று பேசியிருந்த தோழர் சொல்லியிருந்தாரு, அந்த மாதிரி நிறைய தோழர்களும் பேசியிருந்தாங்க நம்ம கிட்ட. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி எனக்கும் ஆதங்கம் இருக்குன்னா, ஆதங்கம் இருக்கு, கோபம் இருக்கு, இப்படி பண்றாங்களே, இந்த மாதிரி நடக்குதே, இப்படி விலை போறாங்களே, இப்படி மக்களுக்கு எதிராக செயல்படுறாங்களே அப்படிங்கிற கோபத்தெல்லாம் வெளிப்படுத்துறாங்க. நாங்களும் இதெல்லாம் விட்டுட்டு களத்துக்கு வந்துடலாமா, உங்களை மாதிரி பேசலாமா, இல்லை அரசியலில் நேரடியாக அரசியலில் ஈடுபடலாமா அப்படின்லாம் தோணுதுன்னா என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. உங்களுக்கு நிறைய பேருக்கு அந்த குழப்பம் இருக்கலாம். நாம் ஒன்றும் நம்மள மாதிரியான ஆட்கள் ஒன்றும் சீமான் கிடையாது, சீமான் மாதிரியான ஆட்கள் கிடையாது. நீங்க வந்து படிக்கிறத விட்டுருங்க, படிக்கிறத விட்டுருங்க, உங்க வேலையை விட்டுருங்க, அதிகாரத்தை கைப்பற்ற எண்ணத்தை விட்டுருங்க, வாங்க நாம் எல்லாம் போய் மாடு மேய்ப்போம், வாங்க நாம் எல்லாம் போய் ஆடு மேய்ப்போம், நாம் எல்லாம் பால் வியாபாரம் பண்ணுவோம், நீ படிக்கலைனாலும் உனக்கு சுத்தி காட்டுற கைடு வேலை குத்துறேன், நம்ம மணல் இருக்கு, மலை இருக்கு, இதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், விவசாயம் அப்படின்னு சென்டிமெண்ட்டாக பேசுறது, மக்களை மூளை செலவை பண்றது, இளைஞர்களை மூளை செலவை பண்றது, இந்த மாதிரியான வேலையை நம்ம முற்போக்கான தோழர்கள் யாரும் பண்ண மாட்டாங்க. கல்வி மிக முக்கியமானது. அந்த கல்வியை எதற்காகவும் நம்ம இழக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம இளைஞர்கள் அதிகாரங்களை நோக்கி பயணிக்கணும். வெறுமனே பணம் சம்பாதிக்கிற வேலை வாய்ப்பை நோக்கி மட்டுமே நீங்க உங்க எண்ணங்கள் செயல் இருக்காம அதிகாரம் மிக்க மிக வலுவான அதிகாரங்கள் கொண்ட பதவி உங்க இலக்கா இருக்கணும். சட்டம் படிக்கிறீங்களா, நீதிபதி உங்க இலக்கா இருக்கணும். உச்ச நீதிமன்ற நீதிபதி உங்க இலக்கா இருக்கணும். உயர்ந்த அதிகாரங்கள் உங்க இலக்கா இருக்கணும். அப்ப அதை நோக்கி பயணிங்க. நீங்க சட்டம் படிச்சா உங்க இலக்கு அதை நோக்கி இருக்கணும். வெறும் நம்ம வழக்கறிஞரா இருக்கலாம், லோக்கல் கோர்ட்ல போயிட்டு வரலாம், தினம் மக்கள்கிட்ட கையெழுத்துக்கு இரநூறுவா ஐநூறு ரூபா வாங்கிட்டு இருக்கலாம், லோக்கல்ல ஏதாவது ஒரு கட்ட பஞ்சாயத்து மாதிரி பண்ணிக்கிட்டு காசு சம்பாதிச்சுட்டு இருக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வரக்கூடாது உங்களுக்கு. வெறும் காசு சம்பாதிக்கணும், நம்ம வெள்ளை சட்டை போட்டு ஒயிட் காலரா இருக்கும் அப்படிங்கிற மட்டும் எண்ணம் வந்துட்டு அதுல திருப்தி அடைஞ்சிடக்கூடாது. உங்க இலக்கு அதிகாரங்களை நோக்கி இருக்கணும். நமக்கு எந்த அதிகாரங்கள் மறுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோ காலங்காலமா அந்த அதிகாரங்களை நோக்கி உங்க இலக்கு இருக்கணும். மற்ற குடிமை பணி தேர்வுகள் எழுதுறீங்களா, அரசு தேர்வுகள் எழுதுறீங்களா, உச்சக்கட்ட பதவிகளை நோக்கி இருக்கணும். எம்பசியில தூதரகத்துறை அதிகாரியா மாறணும், ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகனா டிஜிபி ஆகணும். அந்த மாதிரி உச்சகட்ட அதிகாரங்களை நோக்கி மக்கள் மேல காதல் கொண்ட நபர்கள் நகரணும். நாம எல்லா இடத்துலையும் மக்களை வெறுக்கிற, அதிகாரத்துக்கு ஜால்ரா தட்டுற சங்கிகளா இருக்கிறவங்களை உட்கார வச்சுட்டு அவங்க கிட்ட போய் நம்ம எப்பவும் போராடிக்கிட்டு ரத்தம் சிந்திக்கிட்டு இருக்க முடியாது. அப்போ அதிகாரங்கள்ல நாம போகணும். ஆர்எஸ்எஸ் காரன் எப்படி அவன் நினைக்கிற பதவிகள் எல்லாம் அவனுக்கான ஜால்ரா தட்டுற ஆட்களை அமர வைக்கிறானோ, அதையும் மீறி நம்ம மக்கள் அதிகாரங்களை அடையணும், அதிகாரங்களை அடையணும். அதுதான் நம்ம இலக்கா இருக்கணும். இந்த இலக்கோட சேர்த்து நம்ம அரசியலையும் கைவிட்டக்கூடாது. தேவையான இடங்கள்ல நம்ம அரசியல் எண்ணங்களை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். தேவையான இடங்கள்ல நம்ம களப்பணிக்கு வரணும். தேவையான இடங்கள்ல நம்ம கள களத்தில் நிற்கணும். போராட்டம், எதிர்ப்பு, புரட்சி அப்படிங்கிறது எல்லா தளங்கள்லையும் இருக்கு. நீங்க எல்லா இடங்கள்லையும் உங்க போராட்ட குணத்தை காட்டுங்க, உங்க புரட்சி குணத்தை காட்டுங்க, உங்க எதிர்ப்பு மனநிலையை காட்டுங்க. ஒரு முடி வெட்டுறதுல கூட போராட்டம் இருக்கு, புரட்சி இருக்கு. இன்னைக்கு சாதாரணமா பேச்சு வழக்குல, கிராம வழக்குல நம்ம ஷார்ட்டா கட்டிங் வெட்டி ஒரு கோடு போட்டிருந்தா என்னடா அந்த பசங்க மாதிரி நீ முடி வெட்டியிருக்க அப்படின்னு கேட்கிற ஒரு ஒரு புது புத்தி இருக்கு இன்னைக்கு நம்ம. அப்போ நீங்க முடி வெட்டி கோடு போடுறதுல கூட ஒரு புரட்சி இருக்கு. ஒரு ஜல்லிக்கட்டு விளையாட்டா தமிழர்களோட பாரம்பரிய விளையாட்டு தான். ஆனா ஜல்லிக்கட்டுல காளை மாடு வளர்க்குறதும் ஜல்லிக்கட்டு மாட்டை வளர்க்குறதும் ஒரு ஜாதிக்கு மட்டும் சொந்தம்னு எங்கேயாச்சும் எவனாச்சும் நினைச்சிருக்கானா அதை உடைக்கிறதும் ஒரு புரட்சி தான். அதை எதிர்த்து போராடுறதும் ஒரு சமத்துவ சிந்தனை தான். அதுவும் அந்த இடத்துலயும் நம்ம எதிர்ப்பு மனநிலையை காட்டணும். ஒரு சலூன் கடையில முடி வெட்ட மாட்டேங்கிறானா நீ வேற ஜாதி அப்படின்னா நம்ம நினைச்சா வேற கடையில முடி வெட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். காசு கொடுத்தா எத்தனையோ பேர் இருக்காங்க முடி வெட்ட. ஆனா சாதி கொண்டு ஒருத்தர் தீண்டாம பாக்குறான்னா அவனை அங்க எதிர்க்க வேண்டியது நம்மளோட கடமையா மாறிடுது. எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியது, அங்க போராட்டம் பண்ண வேண்டியது. நான் குறைந்தபட்ச எதிர்ப்பை காட்டுற இடங்கள் பல இருக்கு. அது அந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட பெரிய புரட்சி தான் இங்க இந்த சமூகத்துல. சமநிலையற்ற ஒரு சமூகத்துல சின்னதா நம்ம மூச்சு விடுறதும் நிமிர்ந்து பாக்குறதுமே புரட்சி தான், நிமிர்ந்து பார்க்கறதுமே அரசியல் தான். எல்லா இடங்கள்லயும் அரசியல் இருக்கு, புரட்சி இருக்கு, எதிர்ப்பு இருக்கு, சமத்துவம் பேச வேண்டிய தேவை இருக்கு. அதை நோக்கி பயணிங்க. படிக்கிறவங்க உங்க உச்சகட்ட கல்வியை அடையுங்க. படிச்சு முடிச்சவங்க அதிகாரங்களை நோக்கி பயணிங்க. கள அரசியலை என்னைக்கும் கைவிட்டுறாதீங்க. தேவையான நேரங்கள்ல களத்துல வந்து நில்லுங்க. அரசியல் இல்லாம நாம இல்ல. கூடுதலா என்ன சொல்ல வேண்டியது இருக்குன்னா, மனிதர்களை நேசிங்க, மனிதர்களை மனிதர்களா பாருங்க, சக மனுஷனோட வலியை உணர ஆரம்பிங்க. உங்களுக்கான அரசியல் பயணம் தானா தொடங்கும். ஜாதி அரசியல் பேசுற சீமான் மாதிரியான, சீமான் ஜாதி அரசியல் பேசுறவ தான் அதை புரிஞ்சுங்க. சீமான் மாதிரியான ஆட்கள் பின்னாடி, சீமான் போன்ற இன்னும் பலரோட பலர் பின்னாடி நிக்காம அம்பேத்கரை, பெரியார, மார்க்ஸ, தமிழினத்தோட மிகப்பெரிய தலைவனா இருந்த மேதகு பிரபாகரன் அவர்களை பத்தியெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. வரலாறை தேடி படிங்க. தொடர்ந்து பயணிப்போம். தேவையான நேரங்கள்ல களங்கள்ல சந்திப்போம். நாம் எல்லாம் ஒன்று கூடி சங்கிகள் இல்லாத தமிழ்நாடா இந்த தமிழ்நாடை உருவாக்குவோம். விரைவில் அது நடக்கும். இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன்.
நீங்க யார் எங்க இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது கருத்து பதிவு பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா, சமூகத்துல இது பேசப்படாம இருக்கு. ஏன்னா எத்தனை தலைவர்கள் வந்தாலும், எத்தனை பேச்சாளர்கள் வந்தாலும், எத்தனை முற்போக்குவாதிகள் வந்தாலும் இங்க தீர்க்கப்படாத பேசப்படாத ஏதோ ஒரு சமூக சிக்கல் இருந்துகிட்டே தான் இருக்கும். இன்னொருத்தர் கவனிக்காததை நான் கவனிச்சிருக்கலாம், நான் கவனிக்காததை நீங்க கவனிச்சிருக்கலாம். அந்த மாதிரி பல சமூக சிக்கல்கள் இருக்கு. பல பேச வேண்டிய, மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய கருத்துக்கள் இருக்கு. இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டிய தேவைகள் இருக்கு. உங்க யாருக்குமே எதையாவது கருத்து பேசணும், தெரியப்படுத்தணும், பொதுமக்களுக்கோ இளைஞர்களுக்கோ தெரியப்படுத்தணும்னா தாராளமா நீங்க உங்க கருத்தை பேசி நம்ம சேனலுக்கு அனுப்பலாம். நம்ம சேனலோட மெயில் ஐடிக்கு அனுப்பலாம். வெங்காயம் பதினாறு அட் ஜிமெயில் டாட் காம் அப்படிங்கிற மெயிலுக்கு அனுப்பலாம். நாம் கண்டிப்பாக arasiyalvengayam சேனலில் உங்கள் கருத்துக்களை பதிவிடுவோம். இந்த சேனல் வந்து மக்களுக்கான சேனல், பகுத்தறிவுக்கான சேனல், முற்போக்கு சிந்தனைக்கான சேனல் தானே தவிர ஒருத்தரை பிரபலப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்கானது இல்லை. உங்கள் கருத்துக்கள் யாரோட கருத்துக்களாக இருந்தாலும் மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னு தெரிஞ்சுக்க நினச்சிங்கன்னா, உங்கள் கருத்தை பதிவு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக பேசி அனுப்பலாம். வாய்ப்பு கிடைச்சா நேரில் கூட நம்ம சேர்ந்து பேசலாம். தொடர்ந்து சேர்ந்து பயணிக்கலாம் வாங்க. அந்த தோழர் பேசின வீ ஆடியோவை ஒரு ரெண்டு நிமிஷம் இணைக்கிறேன், அதையும் கேளுங்க.
அண்ணா வணக்கம்ண்ணே. நான் உங்களோட யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைபர்ண்ணே. உங்களோட வீடியோகளில் பேசணும்னு எனக்கு ஆசைண்ணே. சப்போஸ் நான் அந்த டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு இருக்கேன். அது படிக்கும்போது பின்னாடி எதுவும் அந்த பிரச்சனை ஆகிடுமா அப்படின்னு எனக்கு கொஞ்சம் பயம் இருக்குது. அதனால தான் நான் எடுத்தோன்னே நானும் சேனலை எடுத்து பேசணும், இந்த மாதிரி சமூக இதெல்லாம் பேசணும்னு எனக்கு ஆசை, ரொம்ப ஆசை. இதெல்லாம் பார்க்கும்போது என்னால் பொறுத்துக்க முடியலண்ணே. அப்புறம் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்க்கும்போது எல்லா வீடியோவும் உங்களோட பார்ப்பேன். நீங்கள் பேசும்போது ஒவ்வொரு அந்த எப்படி சொல்கிறது, அம்பேத்கர் பெரியார் அதை படித்தாலே, அவங்கள படித்தாலே போதுண்ணே, இவ்வளோ ஏன் பண்ணுறோம், ஒரு பைத்தியக்காரத்தனம் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்களுக்கு புரிஞ்சிடும். ஆனால் அவனை அந்த இடத்துக்கு கொண்டு போக மாட்டானுங்க. இவனுக்குள்ளே இவனை லாபத்துக்காகவே வச்சுக்கிறானுங்க. சமூகத்தை சேர்ந்த பசங்களை எப்படி படிக்க வச்சு கொண்டு போகணும், எப்படி ஒரு நல்ல ஒரு நம்ம மேல்நிலைக்கு கொண்டு போகணும் அப்படின்னு ஒரு இது இல்லாமல் அவனை அதுக்குள்ளேயே இருக்கணும், நம்ம ஒண்டி வளர்ந்து போய்கிட்டு இருக்கணும். ஏன் இவ்வளோ பேசுகிறாரு, எதுக்கு அந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து பாஜகவுக்கு வெறும் ஜீரோன்னு சொன்னார், திரும்பியும் அந்த இப்போ இதில் வந்து சேரணும், அதையும் புரிஞ்சிக்க மாட்டானுங்க. அதை புரிஞ்சிக்க வச்சுக்க மாட்டானுங்க அந்த பசங்களை. அது அதுக்குள்ளேயே அந்த மன அந்த மைண்ட் செட்லேயே வச்சுக்கிறானுங்க. நமக்கு இவனை தான் எதிரி, இவனை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு பேசிகிட்டு இருக்கானுங்க. ஆனால் ஒரு நாளும் திருமாவளவன் வந்து அவங்கள பற்றி எந்த ஒரு எதுவும் பேசினாரு. அவனை நாடாளுமன்ற ஸ்பீச்லாம் பார்ப்பானுங்களா? அந்த அவனை எதையும் பார்க்க விட மாட்டானுங்கண்ணே இவனுங்க. இவனை பொறுத்தளவு ஒரு அவனை செல் எடுத்து ஒரு நல்ல விஷயத்தை பார்க்க விட மாட்டானுங்க. இவனை ஏதாவது ஒன்று சொல்லி அதை எடுத்து அனுப்புறது, நீ இதை ஒண்டி தான் பார்க்கணும், அதை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொ ஒரு நல்ல விஷயத்தை பார்த்தா தானே அவனுக்கு நாலு பேர் புரியும். இப்போ நான் என்ன எடுத்துக்கோங்களேன், நாங்கள் நான் டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு இருக்கோம், ஒரு பத்து பசங்க இருக்கோம். என்னோட எம்பிசி ஓபிசி நிறைய பசங்க வந்து இருக்கானுங்க சமூகத்தை சேர்ந்த எல்லாமே இருப்போம். நாங்கள் ஒன்றா சமைச்சு ஒன்றா தான் சாப்பிட்றோம், ஒன்றா தான் படிச்சுட்டு இருக்கோம். ஆனால் எங்களுக்குள்ளே எதில் போட்டிருக்கோம்னா அந்த படிப்பில் ஒண்டி தான் போட்டிருக்கோம். அந்த போட்டிங்கிறது படிப்பில் ஒண்டி தான். நான் ஒரு பத்து மார்க் கூட எடுத்தேன்னா என்னோட இன்னொருத்தன் அஞ்சு மார்க் கூட இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் அந்த கேஸ்ட் வைஸாக இன்ன வரைக்கும் எவனும் பார்த்ததே கிடையாது. இவ்வளோ ஒரு கீழ்த்தனமான அரசியல் பண்ணுறவங்கள இதுக்கு மேலே பொறுக்க முடியல என்னால். படிப்பு முக்கியமாக இது முக்கியமான எனக்கு உள்ளே வந்தெல்லாம் தோணுது. எனக்கு வயசு இருபது தான் ஆகுது. இதை நினை போக போக என்னால் ஒன்றும் பண்ண முடியலண்ணே. அதுதான் நான் உங்களோட வீடியோ பார்த்து அந்த ஒரு சில இதெல்லாம் பார்த்து நான் கொஞ்சம் தேத்திப்பேன். சரி, நமக்காக நம்ம பேசுகிற இடத்துல அவங்களாம் பேசிகிட்டு இருக்காங்க, நமக்கும் ஒரு நேரம் வரும், நம்ம ஒரு நம்மளும் எடுத்து அந்த இடத்துல கால் வைப்போம். இப்போதைக்கு நமக்கான ஒரு தேவையை நம்ம பூர்த்தி செஞ்சுப்போம்னு ஒரு இதில் இருக்கேண்ணே. ஒரு நாள் இல்லைண்ணே, கண்டிப்பாக வருவேன். உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நான் உங்களுடைய உங்கள் சேனலே ரெண்டு இதாக உங்களோடய கூட பயணிப்பேன். நீ கவலைப்பா நீங்கள் கவலைப்படாமல் பேசிங்க. உங்களுக்கு நிறைய பேர் துணை இருக்கும். அந்த மாதிரி நான் உ நான் ஒண்டியும் பார்க்கல, என்னோட பத்து சே பத்து பேர் சேர்ந்து தான் உங்களோட வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்போம் டெய்லி ரூமில் உட்காந்து. எப்படியாவது நல்ல விஷயத்த உங்களை மாதிரி ஆளுங்க வந்து நல்ல பசங்களுக்கு அந்த பசங்களுக்கு கொண்டு போங்க. அவனுக்கு கொண்டு போக விட மாட்டானுங்க. சொல்லப்போனால் எப்படி உங்களை வந்து பத்து பேர் அடிக்க வந்தானுங்களோ அதே போல் இன்னும் பத்து பேர் சுட்டுட்டு அடிக்க வராங்களே தவிர அவனை படிக்க விட மாட்டானுங்க. இது முடிஞ்சால் உங்களோட யூடியூப் சேனலை கண்டிப்பாக நீங்கள் பகிர்ந்தே ஆகணுண்ணே. நான் பேசுனதை கொஞ்சமாவது பே போட்டு பாருங்கள். அது எப்படி சொல்கிறது, அது என்ன சமூகம், அந்த சமூகம் இன்னும் முன்னேறணுண்ணே. அந்த யாருமே அந்த சமூகத்தை வந்து கீழ்த்தனமாக பார்க்கணுண்ணே. அவனை தானே மட்டம் தட்டி வச்சிருக்கானு. அந்த அந்த சாதி அந்த சமூகத்தை மட்டம் தட்டி வச்சிருக்கானுங்க. காடுவெட்டி குரு அந்த படத்தில் தெளிவாக சொல்கிறாங்க, அப்பட்டமான ஒரு பொய் சொல்கிறானுங்க. ஒரு ச கீ கீழ் சாதி ஒரு பையன் வந்து பேண்ட்டு சட்டை வந்து நீட்டாக போட்டுக்கிட்டு போனான். அவன் வீட்டு பொண்ணு வந்து மயங்கிடுதுன்னா அப்படி என்ன கேவலமாக வளர்த்துட்டாங்க. அப்படி அவன் ஏ இவன் வீட்டு பொண்ணை வந்து காரில் அனுப்புவானா, அப்போ அவங்க அவங்க சாதி சனம் வந்து நடந்து போகணுமா? எடுத்து பேசுங்க. ஒரு நாள் இல்லை, உங்களை கண்டிப்பாக நான் வருவேண்ணே. நன்றிண்ணே.